Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வெகு விரைவில் Amaran திரைப்படத்துடைய நூறாவது நாள் விழா நடக்க போகுது. ஒரு மாபெரும் ஃபங்க்ஷனா அது வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சாய்ராம் காலேஜ்ல, சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல நடத்துறதா இருந்தது. அது கொஞ்சம் தூரமா இருக்கு, தாம்பரத்தை தாண்டி இருக்கு, அது பெட்டரா வந்து சிட்டிக்குள்ள இருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி நேரு இண்டோர் ஸ்டேடியத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. விக்ரமுக்கு எப்படி நடத்துனாங்களோ, சாரி இதுல கலைவாணர் அரங்கத்துல பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. விக்ரமுடைய நூறாவது நாள் விழாவும் கலைவாணர் அரங்கத்துல தான் நடந்தது. ஸோ கமல் சார் சூஸ் பண்ணுவார் எந்த வென்யூ அப்படிங்கிறத. விக்ரமுக்கு கொடுத்த மாதிரியே, அதாவது விக்ரமுக்கு எப்படின்னா இருநூறு அவார்டோ முந்நூறு அவார்டோ வேலை பார்த்த எல்லாருக்கும் அவார்டு கொடுத்தாங்க. அதுல வந்து முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்கன்னா, கமல் சார் ஆபீஸ்ல வச்சு அவார்டு கொடுத்தாங்க. பாதி பேருக்கு ஒரு நூத்தம்பது அவார்டு கொடுத்து அது மூணு நாலு மணி நேரம் ஆச்சாம் எல்லாருக்கும் அவார்டு கொடுத்து அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணி கை கொடுத்து அவங்கள்ட்ட பேசி அதை வந்து எப்படின்னா வீடியோ எடுத்தாங்க. வீடியோ எடுத்து நமக்கு இதுல போட்டு காமிச்சாங்க அந்த விழா நடக்கக்கூடிய பெரிய ஸ்கிரீன்ல. அங்க வந்து ஒரு முக்கியமான படத்துடைய கதாநாயகன், கதாநாயகி, படத்தோட இயக்குனர், அதே மாதிரி மியூசிக் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், அந்த மாதிரி ஒரு நூறு நூத்தம்பது பேர், நூறு பேருக்கு மேல வந்து அந்த விழா மேடையில கமல் சார் கையால மொத்தமா எல்லாமே கமல் சார் தான் கொடுத்தாரு. ஏன்னா இங்க ரொம்ப நேரம் நம்ம காக்க வைக்க முடியாது. இங்க வந்து ஒவ்வொருத்தருக்கா அவார்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா அதுவே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆச்சுன்னா ஆடியன்ஸ் வெறுத்து போயிருவாங்க. ஸோ அதனால இதை வந்து ரெண்டா பிரிச்சு அழகா பண்ணாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பண்ணாங்க. அதே மாதிரிதான் இந்த முறையும் பண்ண போறாங்க. இந்த விழாவுக்கு வந்து ஒவ்வொருத்தரா இப்ப வந்து இன்வைட் பண்ணக்கூடிய அந்த இது நடந்துகிட்டு இருக்கு. படத்துடைய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இப்ப டைரக்டா போய் மணி சாரை போய் கூப்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே வருவாங்க. இது வந்து பெரிய பிரம்மாண்டமான விழாவா இருக்கும். ஏன்னா நிஜமான வெற்றி விக்ரமுக்கு அப்புறம் தமிழ் சினிமால நிஜமான வெற்றி, சும்மா கணக்கு காமிக்கிறது கிடையாது. நம்பர்ஸை வச்சு டிராக்கர்ஸுக்கு பணம் கொடுத்து போலியா சொல்றது இல்ல. நிஜமாவே தேட்டர்ல ஓடி வெற்றி பெற்ற படம், நிஜமாவே ஓடிடில நிறைய பேர் பார்த்து அதுல கொண்டாடின படம். ஆஹ் அதாவது ரெண்டுமே நடக்கிறது ரொம்ப rare. Critically as well as commercially, விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்ற படம், வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்ற படம். ராஜ்கமலுக்கு வந்து ஆஃப்டர் விக்ரம். ஸோ அப்படிங்கும் பொழுது இதை வந்து பெருசா கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இதை பண்றாங்க. எல்லாருமே வருவாங்க. இதுல முக்கியமான ஆட்கள் எல்லாமே எல்லா இண்டஸ்ட்ரியில இருந்து கூப்பிடுவாங்க. பெரிய ஃபங்க்ஷனா இருக்கும் இது. இதை நம்ம எதிர்பார்க்கலாம் பெருசா. நேற்றைக்கு வந்து பிர்ஜு மகாராஜ், அதாவது மாபெரும் நடன கலைஞர், கத்தக்ல வந்து அவர் தான் மாஸ்டர், இந்தியாலேயே பெஸ்ட் அவர் தான். உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு மிகவும் பிடித்தவர். ஏன்னா கமல் சாருக்கு வந்து இந்த டான்ஸ் எல்லாம் தெரியும். அவரு கத்தக்கு, கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் எல்லாமே கத்துக்கிட்டு இருந்ததுனால அது வெவ்வேறு ஆட்களை வச்சு அவர் கத்துக்கிட்டு இருந்தாரு. ஆஹ் கோல்ஹாப்பூர்ல இருந்து ஒரு மாஸ்டர், குல்கர்னின்னு ஒரு மாஸ்டரு, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அவர் கத்துக்கிட்டாரு. அதுல முக்கிய மிக முக்கியமான அவருடைய குருக்கள்ல ஒருத்தர் வந்து பிர்ஜு மகாராஜ். அவர் வந்து விஸ்வரூபம் படம் எடுக்கும் பொழுது ஒரு பாடல் வந்து அந்த கதக் ஸ்டைல்ல பண்ணணும், உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லை ஏன்னு அவரே எழுதி நம்ம இவரோட சேர்ந்து பாடியிருப்பாரு, நம்ம சங்கர் மகாதேவன் அவரோட சேர்ந்து பாடியிருப்பாரு. அதுல கொன்னக்கோல் மட்டும் அவர் சொல்லியிருப்பாரு. ஆஹ் பாடினது சங்கர் மகாதேவன், கொன்னக்கோல் மட்டும் கமல் சார் சொல்லியிருப்பாரு. அதுல அந்த பாடலை வந்து இதை வந்து நம்ம பிரமாதமா ஷூட் பண்ணணும், இது வந்து பிர்ஜு மகாராஜ் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அவரை போய் மீட் பண்ணி அவர்கிட்ட இந்த ஐடியாவை சொல்லி இந்த கான்செப்ட் ஆஹ் கிருஷ்ணரை பார்த்து பாடுற மாதிரியான ஒரு கான்செப்டை சொன்ன உடனே அவர் வந்து கோரியோகிராஃப் பண்ணி கொடுத்தாரு, பிரமாதமா பண்ணி கொடுத்தாரு. அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அவ்வளவு பிரமாதமா பண்ணுவாரு. அதை கமல் சார் அப்படியே பண்ணுவாரு. அந்த வீடியோ கூட நீங்க பார்க்கலாம், உன்னை காணாது நான் இங்க நான் இல்லையே மேக்கிங் வீடியோ வந்து யூடியூப்ல இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இவர்லாம் வந்திருப்பாரு, நம்ம ஜாவித் அக்தர், ஆஹ் ஷபானா ஆஸ்மி. அவர் வந்த பொழுது இவங்களுக்கு வந்து நம்ம குஷ்புக்கு வந்து இவரை ரொம்ப பிடிக்கும், ஆஹ் பிர்ஜு மகாராஜ் அவருடைய கத்தக் டான்ஸ்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், பெரிய ஃபேனு. கமல் சாருக்கு குஷ்பு நல்ல ஃப்ரெண்டு. கமல் சார் என்ன பண்ணாருன்னா அவர் அவர் வரப்போறாருன்னு உடனே முக்கியமான ஆள்கள் எல்லாம் வர வச்சுட்டாரு. ஜாவித் அக்தர், ஷபானா ஆஸ்மி, குஷ்பு, இந்த மாதிரியான முக்கியமான ஆட்கள் வந்து அந்த ஷூட்டை பார்த்தாங்க, அது எப்படி எடுக்கிறாங்கன்னு. அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அதுக்கு வந்து தேசிய விருது கிடைச்சது, பிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆஹ் கமல் சார் வந்து அவர் மறைந்த பொழுது ஆஹ் மியூசிக்காவே தன்னுடைய லைஃபை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணவர், தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், டெடிகேட்டட் his life to மியூசிக்னு ஒரு ஒரு இரங்கல் செய்தி சொல்லியிருந்தாரு. அவருக்கு வந்து நேற்று பிறந்த நாள். நம்ம நான் இதுல கூட போஸ்டா போட்டிருந்தேன், நம்மளுடைய கம்யூனிட்டி, அதாவது யூடியூப் கம்யூனிட்டி இப்போ அதை வந்து போஸ்ட்னு மாத்திருக்காங்க, அதுல நான் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து நம்ம இந்த இதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். நேற்றுக்கு நம்ம பண்ணல, சரி அதை இன்னைக்கு பண்ணிடுவோம். THUGLIFE பத்தி சில செய்திகள், அதாவது என்னன்னா THUGLIFE படத்துடைய போஸ்டரை வந்து மிரர் இமேஜ் பண்ணோம் அப்படின்னா அதுல வந்து பாரதியார் வந்து காலனுக்கு உரைத்தல் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அந்த கவிதையை வந்து சொல்ற மாதிரி இருந்தது அப்படின்னு ஒரு நண்பர் வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. பாரதியார் வந்து காலனுக்கு உரைத்தல் கவிதை, அது என்ன கவிதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலா என் காலருகே வாடா உன்னை சற்று எட்டி உதைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி கவிதை வரும். அதாவது காலன் அப்படின்னா யமன். காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என் எந்தன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். அதாவது ஒரு யமனை சாவ அவ்வளவு அலட்சியமா உன்னை நான் மிதிக்கிறேன்டா அப்படிம்பாரு. அந்த அளவு போல்டானவர் மகாகவி பாரதியார். ஆஹ் இதுதான் இது வந்து Kamalhaasan அண்ட் Maniratnam ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதிய ஒரு படம். இந்த படத்துடைய கதை அதாவது ஒரு மார்க்கண்டேயனும் ஆஹ் ஒரு யானையும் சாவின் விளிம்புக்கே சென்று காப்பாற்றப்படுறாங்க அப்படிங்கிறதான். இது கேட்கும் பொழுதே ஒரு மிகப்பெரிய ஹைப்பு, இது ஒரு பெரிய விஷயம் படத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அதை தவிர வந்து குமுதத்துல வந்து இந்த வாரம் Maniratnam Kamalhaasan கூட்டணியில் THUGLIFE படம் நவம்பரிலேயே நிறைவடைந்து விட்டாலும் ஜூன் அஞ்சாம் தேதி திரைக்கு வரும் என அறிவித்துள்ளனர். மிரட்டல் விஷுவலுக்காக கால அவகாசம் தேவைப்படுகிறதாம். கமலும் சிம்புவும் வியக்க வைக்கும் தோற்றங்களில் வருகின்றனர். விஎஃப்எக்ஸ் காட்சிகளுக்கான ரெஃபரன்ஸ் படமாக நிச்சயம் இது இருக்கும் என்கிறார்கள். வெயிட்டிங்லேயே வெறி ஏறுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வந்து குமுதம் பத்திரிகையில எழுதியிருக்காங்க இந்த வாரம். ஏவிஎம் ராஜன் தமிழ்ல வந்து ஒரு காலத்துல ஒரு பாப்புலர் கதாநாயகனா இருந்தவர், பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருடைய மனைவி புஷ்பலதா, ஏவிஎம் ராஜன் புஷ்பலதா அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான பேர். அவங்க சொந்த படங்கள்லாம் எடுத்திருக்காங்க, நாடகங்கள்லாம் சொந்தமா நடத்தியிருக்காங்க. ரொம்ப பெரிய குரூப் அது. அவர் வந்து ஏவிஎம் ராஜன் அவருடைய மனைவி புஷ்பலதா வந்து நேற்றைக்கு காலமானார் அப்படிங்கிற ஒரு தகவல் செய்தியில பார்த்தேன். அது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது சேட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து Kamalhaasan அவர்களோடு சிம்லா ஸ்பெஷல்ல நடிச்சிருக்காங்க. சிம்லா ஸ்பெஷல்ல வந்து கமலுடைய அம்மாவா நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வர்ற மாதிரி தான் கதை வரும். அவர் சிம்லால இருக்கும் பொழுது அவங்களுக்கு நெஞ்சு வலி வரும். அதை உண்மையை சொல்லிட்டா கமல் ஊர்ல இருந்து வந்துருவாருங்கிறதுனால அந்த உண்மையை சொல்ல மாட்டாரு எஸ் வி சேகர். அந்த போன் வந்ததை டெல்லி கணேஷ் போன் பண்ணுவாரு. ஆனா இப்படி ஒரு போன் வந்துச்சுங்கிற உண்மையை மறைச்சிருவாரு. அவருக்கு என்னன்னா அவன் தங்கச்சி கல்யாணம் நடக்கணும், அதுக்கு இந்த பணம் தேவைப்படும், அந்த சூழ்நிலை இது. அதை அதை வச்சுதான் அந்த பாட்டு கூட வரும். உனக்கென்ன மேலே நின்றாய் ஓனந்தலாலா, யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் இங்கேங்கிற வரியெல்லாம் கவிஞர் வாலி வந்து பிரமாதமா எழுதியிருப்பாரு. அவர்கள் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.